உங்க ரோல் என்ன மாதிரியான ரோலா இருக்கும்? ஏன்னா வந்து அதுல பார்க்கும்போது ரொம்ப ஒரு போல்டான பொண்ணு.
என்ன நான் நானும் பார்த்துட்டே இருக்கேன் இப்படிப்பட்ட ரோல்.
பெரிய நடிகருடைய ஸ்கிரீன் ஷேர் பண்ணும், அவருக்கு வில்லனா அப்படின்ற மாதிரி ஒரு ரோல் நடிக்கணும், எந்த ஹீரோவுடைய படத்துல நடிக்க விருப்பப்படுவீங்க?
ம். தளபதி.
என்ன ரீசன்?
அவரை பிடிக்கிறதுக்கு காரணம் வேணுமா?
காரணமா வேணும்.
ஹீரோயின் ரோலுக்கு வந்து அப்ரோச் பண்றாங்கிறது வந்து எனக்கு அதுக்கப்புறமே எக்ஸ்பிளைன் பண்ணோட தான் தெரிஞ்சது. நான்லாம் ஒரு நார்மலாக ஒரு சுடிதார் டாப் போட்டு ஒரு கொண்டையை போட்டு அப்படியே போயிடுவேன்.
நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போட்டில், நான் லுங்கி எடுத்து போட்டுட்டு இப்படியே தனியாக அந்த போட்டில் வந்து ஒரு மூணு மணி நேரம் நான் உட்காந்துட்டு இருந்தேன். நான்
இல்லை, நான் சென்னைக்கு ஓடி வந்தேன் ஒரு வாட்டி ப்ராப்ளம்ஸ் ஒரு ஐ மீன் இந்த ஃபீல்டு தான் வேணும்னு சொல்லிட்டு. கலை வந்து மக்களுக்கு, அதை நான் தரைவழி கொடுத்தாலும் சரி திரைவழி கொடுத்தாலும் சரி எனக்கு எல்லாமே ஒன்று தான். என் வேலை நடிக்கிறது, மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது. அது வரணுங்க. கனாக்காலங்கள் டூலாம் வந்துச்சுன்னா திருப்பி டிவிக்கு முன்னாடி பாய வச்சுட்டு உட்காந்துருவேங்க நான். ஆப்ஷன்னு வச்சிங்க அப்படின்னா நான் தமிழ் தான் நடிப்பேன். ஏன்னா அதில் நான் ஸ்ட்ராங்கு, அதனால நான் நடிப்பேன்.
ஓகே, ஈஸியா இருக்கும்.
இங்கிலீஷ் தெரியாது, நான் என்ன பண்றது? அதனால.
Cinema malar நேயர்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். இந்த ஸ்பெஷல் இன்டர்வியூல நம்ம கூட ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்காங்க. மைக்கேல் அண்ணா, கேப்ரியலா ரெண்டு பேரும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்க போறாங்க என் ஃபோர் படத்தை பத்தி. வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நீங்க?
நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என் ஃபோர் ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தது. எப்படி இந்த படத்துக்குள்ள வந்தீங்க?
ஆக்சுவலாக லோகேஷை வந்து நான் வந்து வேற ஒரு ப்ராஜெக்டுக்காக தான் மீட் மீட் பண்ணேன். ஸோ அப்புறம் அந்த ப்ரொடக்ஷன் கூட கொஞ்சம் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு அந்த படம். அப்புறம் ஒரு ஒன் இயர் கேப்புக்கு அப்புறம் வந்து அவர் எனக்கு ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணியிருந்தார், பிரதர் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, நம்ம நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி பிரதர்னு சொல்லிட்டு அன்றைக்கே ஒரு ஈவினிங்கே நாங்கள் ஒரு காஃபி டேயில் பிளான் பண்ணிட்டு உக்காந்தோம். அவர் அந்த ப்ரெசன்டேஷன் பார்க்கும்போதே வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. லைக் அந்த ஸ்கிரிப்ட் புக்காக இருக்கட்டும், ரெண்டாவது அவருக்கு கொடுத்த அந்த பிச் டெக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஃப்ரேம்க்கு எத்தனை டியூரேஷன் வைக்க போகிறோன்ற முதல் கொண்டு அவர் அவ்வளோ கிளாரிட்டி இருந்துச்சு அவரோட இதில். அண்ட் our script narrate பண்ணும்போது ஓகே இந்த ரோல் நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நம்ம பண்ணணுன்றது எனக்கு ஒரு உந்துதல் ஏற்பட்டுச்சு. நான் அவர்கிட்ட சொன்னேன், இது கண்டிப்பாக நான் பண்ணுறேன் பிரதர், நீங்கள் எப்போ எடுத்தாலும் இதை நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்தது தான் ஆன்போர்ட் ஆனது தான் என் ஃபோர்.
நீங்க எப்படி வந்தீங்க உள்ள?
நான் அதான் இன்ஸ்டாகிராமில் நான் அந்த கடுதாசிக்காரி போட்டுட்டு இருந்த டைமு அப்போது வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் வந்து லோகேஷ் ப்ரோ பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் உள்ளே போய் அப் எனக்கு அப்போதைக்கு ஓகே ஏதோ ஒரு கேரக்டருக்காக தான் கேட்பாங்கன்னு நினச்சேன். பட் ஆனால் ஹீரோயின் ரோலுக்கு வந்து அப்ரோச் பண்ணுறாங்கிறது வந்து எனக்கு அதுக்கப்புறமே எக்ஸ்பிளைன் பண்ணோட தான் தெரிஞ்சது. ஸோ அப்பா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கமிட் ஆகி, ஏன்னா மைக்கேல் சொல்கிற மாதிரி அவர் ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவ்வளோ ஸ்கெட்சிங் பண்ணி அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தார். நம்ம சும்மா நடித்தோம் அப்படின்னு இல்லாமல் நல்லா புரிஞ்சு நடிக்கிறதுக்கான நிறைய ஸ்கோப் அவர் வச்சுருந்தார் அந்த ரோலுக்கு. ஸோ அதனால் அப்படி தான் உள்ளே வந்தது.
ஓகே, உங்க ரோல் என்ன மாதிரியான ரோலா இருக்கும்? ஏன்னா வந்து அதுல பார்க்கும்போது ரொம்ப ஒரு போல்டான பொண்ணு.
என்ன நான் நானும் பார்த்துட்டே இருக்கேன் இப்படிப்பட்ட ரோல்.
அந்த மாதிரி
பயம் காட்டுறீங்க.
அந்த மாதிரி
தம்ப்நெயிலுக்கு கொடுத்துட்ட பாரு, இப்பதான் போட்டு வச்சுட்டேன்.
ஓகே,
ஓ, வாயாடி பொண்ணு சௌந்தர்யா, எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவா. ஆனா ரொம்ப பாசக்காரி, சண்டை போடுவா. ஆஹ் சூர்யாவை வந்து பயங்கரமா லவ் பண்ணுவா, ஆனா நல்லா வம்பிழுப்பா. அந்த மாதிரி.
நம்பிலுப்பா எல்லாத்தையும் பண்ணுவா.
ஆமா.
சூப்பர். ட்ரெய்லர் பார்க்கும்போது நான் அந்த நார்த் மெட்ராஸோட ஸ்லாங் வந்து ரொம்ப இயல்பா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதுக்காக எதுவும் ஸ்பெஷலாக ஒர்க் அவுட் பண்ணீங்களா, இல்லை உங்களுக்கு அது ஈஸியாக வந்துருச்சா?
ஈஸின்றதுலாம் இல்லை பிரதர். நம்ம அங்கே போனதுக்கப்புறம் அங்கே அங்கே எங்களுக்கு ரிஹர்சல்ஸே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து க்ரௌடோட தான் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நம்ம வந்து அங்கே வந்து அனலைஸ் பண்ண வேண்டியது, அவங்க எப்படி பேசுகிறாங்க, எந்தெந்த வேர்ட்ஸ், ரொம்பவும் டிப்பிக்கலான மெட்ராஸ் ஸ்லாங் இல்லாமல் ஒரு ஜென்ரலாக இருக்கணும். சில வார்த்தைகள் மட்டும் அங்கே புழக்கத்தில் இருக்கிற அந்த வார்த்தை வார்த்தைகள் மட்டும் யூஸ் பண்ணணுன்ற மாதிரி தான் நாங்கள் பண்ணது. ஸோ அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருந்துச்சு. ஆமாம்.
ஓகே. அங்கே அங்கே இருக்க சூழ்நிலைகள் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண மாதிரி இருந்தது? ஏன்னா வந்து நீங்கள் ரொம்ப அந்த இடத்துல ரெண்டு பேரும் பிரபலமான ஒரு நடிகராக இருந்தாலுமே அவங்களோட அப்ரோச் கொஞ்சம் இது வந்துருக்கும்.
அந்த டைம் நான் அவ்வளோ ப்ராப்ளம்லாம் இல்லை. ஆனா எப்படின்னா கடதாஸ்க்கு அந்த இதுதான் பண்ணேனே தவிர, என்னன்னா அவங்க கண்டுபிடிக்காத அளவுக்கு நாங்க இருந்தோம், அப்படியே மாறிட்டோம். அதுதான் கதைக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்க மாறிட்டோம் ஃபுல்லாவே. நான்லாம் ஒரு நார்மலா ஒரு சுடிதார் டாப் போட்டு ஒரு கொண்டையை போட்டு அப்படியே போயிடுவேன். அதான் சொன்னேன், அவர் வந்து லுங்கியில ம ஃபோனை வச்சிருக்காருன்னா நான் என் கூடக்குள்ள வச்சிருப்பேன் நான். இப்போ அந்த மாதிரி ரொம்பலாம் மெனக்கடல நாங்க. எப்படின்னா, ஏன்னா அது எங்களை பிடிச்சி பண்ணதுனால எங்களுக்கு அது பெரிய மெனக்கடல் மாதிரி இல்லை.
ஏன்னா எங்களுக்கு அந்த ஒரு ஒன் மந்த் எங்களுக்கு அந்த ரிஹர்சலில் நாங்கள் வந்து லைக் அந்த கேரக்டர்ஸ் தான் அங்கே இருக்க வேண்டியதான ஒரு சுச்சுவேஷன்.
ஆமா. ஆமா.
நாங்கள் வெளியே வர முடியாது அந்த கேரக்டர்லேருந்து. ஸோ அப்படி ஒரு ஐ மீன் ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சுது.
ஆமா.
ஸோ அதனால எங்களுக்கு அது வந்து பெருசாக இதாகல.
ஆமா. அதுவும் லைவ் லொகேஷன்ஸ்ல போய் பெர்ஃபார்ம் பண்றது வந்து செம்மையான ஒரு விஷயம். அது பயங்கர எக்ஸ்பீ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அது.
அதாவது க்ரௌடு சுற்றி பார்த்து நடுவில் நீங்கள் நடிக்கிறதை தாண்டி க்ரௌடுக்குள்ளார நடிக்கிறதுன்றது ஒன்று இருக்கு இல்லையா, அது எங்களுக்கு ரொம்ப இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
ஓகே. அந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட் எப்படி இருந்தது? ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டேன்றதே ஒரு மறக்க முடியாத ஒரு என்ன எத்தனை படங்கள் நடித்தாலும் எத்தனை விஷயங்கள் நடித்தாலுமே அந்த ஒரு பயம் இருக்கும், அந்த ஒரு தயக்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டே போட்ல இவங்களை ஷொயின்னு நிக்க வச்சிட்டாங்க.
இல்லை, ஃபர்ஸ்ட் டே வந்து நான் வந்து அப்படியே நல்லா ஆப்பிள் பழம் மாதிரி அப்படி போய் நின்று, எங்கே எங்கே ப்ரோ ஷாட்டு அப்படின்னேன். கடலுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னாரு. கடலுக்குள்ளே தானே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டாங்க. கொண்டு போய் கடலில் ஒரு மூணு மணி நேரம் நிற்க வச்சுட்டாங்க. அதாவது கொஞ்சம் ஒரு எவ்வளவோ நாட்டிகல்ஸ் உள்ளே போயிட்டு நிற்க வச்சுட்டாங்க. எந்த போட்டும் கிடையாது, இது கிடையாது, ஒரே போட் நிற்குது. நானும் அஃப்சல் மட்டும் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
வெயில் வேற.
வண்டி அந்த போட் ஓட்டினவர் வந்து உட்காந்துட்டு இருந்தாரு. அவரையும் வந்து வேற போட்டில் வந்து ஏற்றிட்டு கொண்டு போயாச்சு. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போட்டில். நான் லுங்கி எடுத்து போட்டுட்டு இப்படி தனியாக அந்த போட்டில் வந்து ஒரு மூணு மணி நேரம் நான் உட்காந்துட்டு இருந்தேன். நான் திரும்பி வரும்போது வேற கலரில் இருக்கேன் நான்.
ஆமா, ஃபுல் டேன் ஆயிட்டாங்க எல்லாருமே.
ஸோ வந்து அது ஃபர்ஸ்ட் டே அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து அந்த ஷாட்டை எடுத்தது நல்லா இருந்துச்சு ப்ரோ. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீல் அது ஆக்சுவலாக.
ஆமா. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் இவங்க வந்து கடலுக்குள்ள போயிட்டாங்க. நாங்க கரை கடல் கரையில இருந்தோம். நாங்க எங்களுக்கெல்லாம் ஃபுல் ஃபுல் வெயில்.
இந்த உயிர் பயத்தை காமிச்ச பரமா அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் அங்கே அப்படிதான் உள்ளுக்குள்ள இருந்தோம்.
ஆமா.
போட்டு ஆடுற ஆட்டத்துக்குலாம் வேற லெவலில் இருந்துச்சு.
ஆமா. ஆமா.
புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
ஆமாம்,
ஆமா.
அதான் பா- பார்க்கும்போதே தெரியுது, போஸ்டர்ஸ்லாம் ஃபுல்லாக நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கும்போது அவ்வளோ இருக்கும்போது நமக்கு அந்த ஸ்கோப் இருக்குமா அப்படின்ற ஒரு யோசனை.
ஆமாம்.
இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொரு கேரக்டருக்கும்
சி என்னன்னா இப்போ நம்ம ஒரு கதைகள் கேட்கும்போது, இப்போ கேபியோட கேரக்டர் என்னன்னு கேட்கும்போது அதில் ஒரு ஒரு ஸ்கிரிப்டிங் எழுதியிருப்பாங்க. ஸோ அது நம்மளோட ஸ்க்ரீனோட ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குது எல்லான்றது அவர் அவ்வளோ கிளியராக இருந்தார். நம்ம நமக்கு வந்து ஒரு ஓ அவங்க நம்மளோட ரோல் அவங்க சாப்பிட்டுட்டு போயிடுவாங்களோ, இது நமக்கு கிடைக்காதோ, கரெக்டாக எடுக்க மாட்டாங்களோ, எடிட்டில் தூக்கிடுவாங்களோ, அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. பர்ஃபெக்டாக உங்களுக்கு இந்த ஸ்பே இந்த ஸ்பேஸ் இருக்கும், இது உங்களோட இதுன்னு நம்மளை ஃபஸ்ட்டே கன்வின்ஸ் பண்ணி அதை வந்து எடுத்தும் காமிச்சிட்டாரு. அதனால எங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இல்லை.
உங்களோட கேரக்டர் மாதிரியே சைமல்டேனியஸாக இன்னொரு பேரும் படத்துல டிராவல் ஆகிற மாதிரி இருக்கு. அவங்களோட கேரக்டர் என்ன மாதிரியான கேரக்டர் இருக்கும்?
நல்லா இருக்கும். அவங்க கேரக்டர் இன்னும் சூப்பரா இருக்கும். இவங்க அஃப்சல், கார்த்திக், அபிநயா கேரக்டர், அப்புறம் அக்ஷய் கமல், பிரக்யா, இவங்க இவங்களோட ரோல்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே தனித்தனி ஃப்ளேவர் இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். இந்த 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 கதை இ- இவங்களோட கேரக்டர் இவங்களோட ஒத்து போகாது, தனித்துவமா இருக்கும் அவங்க எல்லாரோட கேரக்டரும். இவங்களாம் சும்மா ந- நாங்க நடிக்க வந்தோம், நாங்க இப்ப எல்லாம் ரியலா என் தங்கச்சி ஆயிட்டா, இவங்களாம் ரியலா தம்பி ஆயிட்டாங்க.
அண்ட் மோரோவர் யாருமே வந்து டெபியூட் ஆக்டர்ஸ் மாதிரிலான பர்ஃபார்மன்ஸ் இல்லை.
ஆமா
அவங்க ரொம்ப வந்து ஒரு இயல்பான நடிகர்களாக தான் இருந்தாங்க.
ஆமா
ரெண்டாவது ஒரு நாலு ஸ்டோரிஸ் வந்து இணைஞ்சு ஒரு இடத்துல ஒரு மையப்புள்ளியாக வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கதை. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க.
ஆமா.
நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அதை உணர்வீங்க. அதை
And Anupama ma'am, Vadivukkarasi ma'am, அவங்க அழகு சார், அவங்களோடலாம் ஒர்க் பண்ணதெல்லாம் எங்களுக்கு நல்ல பிளெஸிங்கான ஒரு விஷயம்.
அழகு சார்.
ஏன்னா நம்மளோட மூத்த ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணும்போது அவங்கள்ட்ட இருந்து நிறைய கத்துக்கலாம். ஏன்னா நமக்கு இதுதான் கனவுங்கும் போது அவங்கள்ட்ட இருந்து நிறைய கத்துக்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். அது இந்த மூவி மூலமா எங்களுக்கு பெரிய வாய்ப்பா அமைஞ்சது.
ஏன்னா அவங்க பர்ஃபெக்ஷன்லாம் அவ்வளோ இது இருக்கும். அவங்க ஒரு கேரக்டர் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா வடிவுக்கரசி அம்மாலாம் வந்து ஒரு சின்ன ஒரு கொசுவும் இந்த கேரக்டருக்கு தானே அவங்க பர்சனலாக எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. நம்ம அது யோசனை கூட பண்ணல அது கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம்.
ஆமா ஆமா
அந்த அளவுக்கு அவங்க ப்ரொஃபஷனலாக இருக்காங்க. ரெண்டாவது ஒரு சீன் நடிக்கிறோம் அப்படின்னா லைக் சீனியர்ஸ் கூட நடிக்க அவங்க கூப்பிடுது, நீ அதெல்லாம் யோசனை பண்ணாத, நீ என்ன வேணால் பண்ணு, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணுறேன்.
ஆமா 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 ஆமா.
அவ்வளோ வந்து ஸ்போர்ட்டிவ் அண்ட் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக பண்ணுறாங்க.
ஒரு சீன்லாம் அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நாங்க அப்படியே பார்த்துட்டே இருக்கோம். கட்டே இல்ல, ஒரே டேக்கு.
சிங்கிள் டேக் அவங்க.
அப்பா அந்த எல்லா இடத்தையும் அப்படியே பார்த்து.
ஏன்னா நாங்கள் நடிக்கிறத மறந்து அவங்க நடிக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் நாங்கள் வந்து ரியாக்டே பண்ணல.
ஆமா ஆமா.
ஸோ அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட்ஸ் எல்லாம் அங்கே நடந்திருக்குது ஆக்சுவலாக.
அதான் தெரியுது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணும்போது நமக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். இப்போ ஒரு படம் தாண்டி ஒரு சில கேள்வி. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வந்து டெலிவிஷன் இண்டஸ்ட்ரீஸ்லையும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, சினிமாலேயும் வந்திருக்கீங்க. இந்த அப்கமிங் எப்படி இருக்கு? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நான் வித்தியாசமா பார்க்கவே இல்லை. நான் எப்போதுமே நான் அஹ், எல்லா இடத்துலயும் நான் பதிவு பண்ற விஷயம் என்னன்னா, நான் இ- என் வீட்டுக்குள்ள நான் பண்ற நார்மல் கடுதாசியா இருக்கட்டும், நான் ஸ்டேஜ் ஏறி பண்ற மைமா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், சீரியலா இருக்கட்டும், கலை வந்து மக்களுக்கு. அதை நான் தரைவழி கொடுத்தாலும் சரி, திரைவழி கொடுத்தாலும் சரி, எனக்கு எல்லாமே ஒண்ணுதான். என் வேலை நடிக்கிறது, மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்றது. ஸோ அது எனக்கு நான் டிஃப்ரென்ஸ் பார்க்கல.
எக்ஸாக்ட்லி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது தான் எங்களுடைய வேலை.
ஆமா ஆமா
அது சின்ன ஸ்க்ரீனாக இருந்தானே பெரிய ஸ்க்ரீனாக இருந்தானே எங்கள் வேலை அது, அதை நாங்கள் பண்ணுறோம்.
ஆமா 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 ஆமா.
அது நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம். ஏன்னா இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கு இருந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறதே பெரிய சந்தோஷம்.
வேலை இருக்கே, அதுவே பெரிய விஷயம்.
அதுவே பெரிய சந்தோஷம். ஆமாம்.
நிறைய வந்து தமிழ் இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து நார்த் மெட்ராஸை வந்து தவறாக சித்தரிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டது உண்டு. நம்மளும் படம் பார்த்துருக்கோம். இந்த படத்துல அந்த மாதிரி இருக்குமா? ஏன்னா வந்து அஹ், ரெண்டு நார்த் மெட்ராஸ்ல இருக்க பசங்களை கொண்டு போயிட்டு தப்பா இது ஃப்ரேம் பண்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது படத்துல இருக்குமா, இல்லை வேற மாதிரியான கதைக்களமா இது?
நாங்கள் த எங்கள் இதில் வந்து தவறை மட்டும் ஹைலைட் பண்ணுறது கிடையவே கிடையாது. இது வந்து எப்போதுமே எல்லா ஏரியாவுக்குமே நிறைய கதைகள் இருக்கும். அது வந்து நார்த் அண்ணா நகர்லேருந்து எல்லா ஏரியாவுக்குமே நாங்கள் முன்னாடி எங்கள் அண்ணா லொக்கேஷன் நான் சொன்ன மாதிரி எல்லா ஏரியாவுக்குமே தனித்தனி கதை இருக்கு. நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஸோ இதில் கதை இந்த கதைக்கு என்ன இருக்குமோ அந்த ஒரு விஷயங்கள் இருக்கும். அது யாரையும் புண்படுத்தாத வகையில தான் கண்டிப்பாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் நாங்கள் அங்கே போய் நாங்கள் நடிக்கும் போது தான் தெரிஞ்சது அவங்க எவ்வளோ குழந்த குழந்த மாதிரி பேசுவாங்க. இப்போலாம் ஒருத்தவங்க டக்குன்னு மூஞ்சியை பார்த்து சிரிக்கிறதுக்கே யோசிப்பாங்க. அங்கெல்லாம் பார்த்தோன்னே சிரிச்சுட்டு சாப்பிட்றியா?
Super super. இப்போ ஒரு சின்ன செக்மெண்ட், ஒரு மூணு கேள்வி. ஒரு அது எப்படின்னா, ஒரு வேளை ஒரு வேளை இப்படி நடந்திருந்தா நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். கேப்ரிலா, உங்களுக்கு வந்து என்னன்னா டிக்டாக், சீரியல், மூவி, இது மூணுத்துல தான் ஒரு சான்ஸ் தான் இருக்கு, இதை தான் பண்ணணும் இப்போதைய சுச்சுவேஷன்ல அப்படின்னு சொன்னா எதை நீங்க சூஸ் பண்ணுவீங்க? இது மூணுமே எனக்கு ஒன்று தான், ஆக்டர் தான் அப்படிலாம் சொல்லுங்க.
இது மூணுமே எனக்கு வேணாம். நான் வந்து தேட்டர் மைம் பண்ணிக்கிறேன். அதுதான் என் ஆதிகாலம், அதுக்கு போய்க்கிறேன்.
இதெல்லாம் விட்டுட்டு அப்படி போயிடும்.
ஆமா ஆமா, அதுதான் மைம் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் உருவாக்குனது அதுதான். அதனால நான் மைம், இது மூணு ஆப்ஷன், ஏன்னா மூணுமே எனக்கு பிடிக்கும் அப்படிங்கும்போது அதனால எனக்கு மைம்ங்கிற ஒரு புது ஆப்ஷன் வச்சீங்கன்னா நான் மைமை சூஸ் பண்ணிக்கிறேன்.
அதாவது சூசகமும் ஒரு ஆன்சர் பண்ணிடலாம்.
ஆமா, நான் மாட்ட மாட்டேங்க, வேணாம் போதும்.
ஓகே. கனா காணும் காலங்கள்ல உங்களுடைய ரோல் வந்து இப்போ வரைக்குமே தமிழ் மக்கள் வந்து ரசிக்கக்கூடிய ஒரு ரோலா இருக்கு. மீண்டும் கனா காணும் காலங்கள்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதுல இருக்கக்கூடிய கேரக்டர் எந்த கேரக்டர் நீங்க சூஸ் பண்ணுவீங்க?
எனக்கு வந்து அதில் ஜோவோட கேரக்டர் ஒன்று இருக்குது. எனக்கு அந்த கேரக்டர் பண்ணணும்னு ஆசை இருக்குது.
ஓகே, மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா.
கிடைச்சா பண்ணலாம்.
அது வரணுங்க. கனாக்காலங்கள் டூலாம் வந்துச்சுன்னா திருப்பியும் டிவிக்கு முன்னாடி பாய வச்சுட்டு உட்காந்துருவேங்க நான்லாம். என்ன மாதிரி சீரியல் அது அப்பா.
சூப்பரான, இப்போ வரைக்கும் எல்லாரும் மனசுலயும் நீங்க இடம் பிடிச்சிருக்கக்கூடியதுதான்.
ஆமா ஆமா.
பேக் டு உங்களுக்கு வந்து திரும்பி போறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைச்சி இந்த விஷயத்த நான் மாத்தணும், என் லைஃப்ல இது நடந்ததை நான் மாத்தணும் அப்படின்னு நினைச்சா எந்த விஷயத்த மாத்துவீங்க?
இல்லை, நான் சென்னைக்கு ஓடி வந்தேன் ஒரு வாட்டி. ப்ராப்ளம்ஸ் ஒரு ஐ மீன் இந்த ஃபீல்டு தான் வேணும்னு சொல்லிட்டு பர்மிஷன் கூட அவங்கள்ட்ட கேட்க கேட்காம நான் ஒரு முடிவை எடுத்துட்டு வந்துட்டேன். அதுதான் நான் லைஃப்ல பண்ண ஒரு பெரிய தப்பு. அதுதான். எந்த பெண் குழந்தைங்களும் சரி, எந்த பசங்களும் சரி, வீட்டில் உனக்கு கனவு இருக்கு எதுனாக்குன்னா சொல்லிட்டு வா, இல்லைன்னா அழுது அவங்க பர்மிஷனோட வரணும். அப்படி வந்தது தான் நான் மாற்றணும்னு நினைப்பேன். ஏன்னா எனக்கு ஏதோ நல்ல நேரம் திரும்பி எனக்கு லைஃப் கிடைச்சிருச்சு. நிறைய பேருக்கு அப்படியே மாறி போயிடுறாங்க. ஸோ நான் மாற்றணும், அதை மட்டும் மாற்றி சேஃபாக வீட்டில் கம்முன்னு இருந்துருவேன், அமைதியாக இருந்துருவேன்.
ஓகே, அப்படியே அமைதியா இருந்தணும். சூப்பர். ஒரு நாலு டெலிவிஷன் ப்ரோக்ராம், பிக் பாஸ், கனா காணும் காலங்கள், குக் வித் கோமாளி, ஜோடி நம்பர் ஒன், இதுல ஒன்று ஒன்றுத்துல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நீங்க எதை திரும்பவும் கேட்பீங்க?
நான் வந்து கனா காணும் காலங்கள் தான் கேட்பேன். ஏன்னா அதுதான் எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு துவக்கத்தை கொடுத்தது. ஸோ அதனால தான் நான் யாருன்னு தெரிஞ்சேன் வெளியே. ஸோ அதுதான் பண்ணுவேன்.
ஓகே, சூப்பர். ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. இப்போ ஹாலிவுட்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது, நீங்க நடிப்பீங்களா இல்லை தமிழ் படத்துல நடிப்பீங்களா? ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஹாலிவுட் ப்ளஸ் தமிழ் படம். இது ரெண்டுத்துல ஒன்று சூஸ் பண்ணா எதை சூஸ் பண்ணுவீங்க?
தமிழ் தான் சூஸ் பண்ணுவேன்.
ஒய், ரீசன் இருக்கா?
கலை பொதுவான ஒரு விஷயம், மொழி பேரியர் கிடையாது, அதை நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனா ஆப்ஷன்னு வச்சிங்க அப்படின்னா நான் தமிழ் தான் நடிப்பேன். ஏன்னா அதுல நான் ஸ்ட்ராங்கு, அதனால நான் நடிப்பேன்.
ஓகே, ஈஸியா இருக்கும்,
இங்கிலீஷ் தெரியாது, நான் என்ன பண்றது? அதனால
ஈஸியா இருக்கும், அதனால இப்படி சூஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமா, அங்க லாங்குவேஜ் இல்லாம நீ வந்து மைம் பண்ணணும்னா நான் அது பண்ணுவேன். இங்க வந்து லாங்குவேஜா எனக்கு நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறது வந்து தமிழ்ல தான்.
மாமா நீ கற்றுக்கிட்டு பண்ண சொன்னாலும் நீ பண்ணிடுவேன் போல தெரியுது. அந்த கான்ஃபிடென்ட்லாம் இருக்குது நமக்கு.
கத்துக்கிட்டு தான் நான் எப்படி இங்கிலீஷ் பேசுவேன்னு தலைவருக்கு தெரியும், தெரிஞ்ச ஒரு மன தைரியத்துல சொல்றேன்.
ஓகே
ப்ராக்டிஸ் தானே எல்லாமே.
ஆமா.
Okay, super. அதாவது தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய நடிகருடைய ஸ்க்ரீன் ஷேர் பண்ணும், அவருக்கு வில்லனா அப்படின்ற மாதிரி ஒரு ரோல் நடிக்கணும், எந்த ஹீரோவுடைய படத்தில் நடிக்க விருப்பப்படுவீங்க?
ம் தளபதி
என்ன ரீசன்?
எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். நான் அப்புறம் இருந்து இப்போ வரைக்கும் அவரோட பெரிய ஃபேன்.
ஓகே,
நான்
அவரை பிடிக்கிறதுக்கு காரணம் வேணுமா?
காரணமா வேணும். ஓகே, அப்ப த- தளபதி படத்துல இந்த படத்துல எனக்கு இந்த ரோல் கிடைச்சா நல்லா இருக்கும்னா எதை சொல்லுவீங்க?
ஓரமாக நின்னு வேடிக்கை பார்க்குற ரோல் கிடைச்சா நான் பண்ணுவேன் நான்.
நின்னுட்டு வந்துருவீங்க.
ஆமாம், அவரை பார்த்துட்டு போதும், அவ்வளோதான்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
சூப்பர்.
கண்டிப்பா என் ஃபோர் படம் வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு மாற்றத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா maalaimalar சார்பாக நம்புறோம். ஒரு சின்ன எந்த விஷயத்துக்காக இந்த படம் பார்க்கலாம், ஆடியன்ஸ் வந்து இந்த விஷயத்துக்காக கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் உங்ககிட்ட.
இளைஞர்களா எல்லாருமே நிறைய யங்ஸ்டர்ஸ் இதுல வந்திருக்காங்க. ஸோ அதனால ஆஹ் இவங்களும் வந்து நான் எல்லாரும் நாங்க எல்லாருமே வந்து ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகணுங்கிற ஒரு ஒரு உழைப்பை நாங்க போட்டிருக்கோம். ஸோ எங்களோட உழைப்புக்கு ஒரு ஒரு பலனா உங்களோட சப்போர்ட்டை நாங்க எதிர்பார்க்குறோம் என் ஃபோருக்கு. ஸோ அதுக்காக பாருங்க.
இது கண்டிப்பாக ஒரு என்டர்டெய்னிங் ஒரு படமாக இருக்கும். லைக் ஒரு புது புது க கதைக்களத்தோடு தான் இந்த படம் இருக்குது. ஆக்சுவலாக லைக் என் ஃபோர்ன்றது ஐ மீன் பீச் சைடில் இருக்கிற ஒரு மீனவ சமுதாய கதைகள் நிறையா வந்திருந்தாலும் கூட இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அண்ட் ரெண்டாவது இந்த மார்ச் செவன்டீன் இந்த படம் வருது. ஸோ இது ஒரு சின்ன படம், ஆனால் எங்களோட பெரிய கனவுகளை போட்டு இந்த படத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லோரும் வந்து தியேட்டரில் பாருங்கள். இந்த படத்தை பார்த்து ரசித்து எங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். Thank you so much.
கண்டிப்பா இது வரைக்கும் வந்து நீங்க பண்ண படங்கள், சீரியல், இது எல்லாத்துலயும் எப்படி எங்களை வந்து என்கேஜ் பண்ணீங்களோ அந்த மாதிரி என் ஃபோர் படமும் எங்களை என்கேஜ் பண்ணுன்ட்டு ரொம்ப நம்புறோம். கண்டிப்பா மா maalaimalar சார்பாக என் ஃபோர் படமும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Thank you,
Thank you thank you so much.
ரொம்ப நன்றி.
Thank you so much.
thank you.